ROPO ஒன்பது டிவி செய்திகள் மலைப்பாதையில் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்து அபாயம்.
ஊடகத்துறை நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினம் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை முக்கியமான கோரிக்கையை கொடுத்து இருக்கிறோம்.
தற்போது சபரிமலை பக்தர்களின் புனித பயணம் தொடங்கியுள்ளது. தினமும் ஆயிரக்கணக்கான கார்கள், வேன்கள், பஸ்கள் மூலம் பக்தர்கள் சபரிமலைக்கு செல்வதை காண முடிகிறது.
இது உங்க எல்லாருக்குமே தெரியும், இது ஐயப்ப பக்தர்கள் சீசன்.
அடுத்தடுத்த நாட்களில் பக்தர்கள் செல்லும் வாகனங்களின் எண்ணிக்கை பன்மடங்கு அதிகரிக்கும்.
கோடிக்கணக்கான பக்தர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமிருந்து இல்லை, கர்நாடகம், ஆந்திரம் மற்றும் இந்தியா முழுக்க பல ஊர்களிலிருந்து தென்காசி மாவட்டம் புளியரை வழியாக கேரளாவும் தமிழகத்தையும் இணைக்கும் நேஷனல் ஹைவே N H seven forty four வழியாக கோடிக்கணக்கான பக்தர்கள் குறிப்பாக இந்த டிசம்பர் ஜனவரி மாதத்தில் தரிசனத்துக்கு செல்றாங்க.
இப்படி புனித பயணம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு கனிமவள லாரிகளால் தொடர்ந்து இடையூறு ஏற்படுகிறது. குறிப்பாக புளியரை சோதனைச் சாவடி பகுதியில் அவ்வப்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. மேலும் மலைப் பயணத்தின்போது விதிகளை மீறி ஆங்காங்கே சாலை ஓரங்களில் நிறுத்தப்படும் லாரிகளால் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்து அபாயமும் உள்ளது.
அப்படி போகிற வழியில் தொடர்ந்து விபத்துக்களும் உயிரிழப்புகளும் நடந்துகிட்டு இருக்கு.
நேற்று கூட ஆரியங்காவு பகுதியில் ஐயப்ப பக்தர்கள் சென்ற பஸ்சும் ஒரு லாரியும் மோதி விபத்துக்குள்ளாகி ஒரு பக்தர் பலியாகியுள்ளார்.
நேற்று கூட ஆரியங்காவு பக்கத்தில் சேலத்தில் இருந்த ஒரு வந்த ஒரு பஸ்ஸும் இங்கே இருக்கிற ஒரு லாரியும் மோதி அந்த சம்பவ இடத்திலேயே ஒரு ஐயப்ப பக்தர் பலியாயிருக்கிறாரு.
இருபத்தொன்று பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள்.
இருபதுக்கு மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்காங்க.
தொடர்ந்து இதுபோன்ற விபத்துகள் ஏற்படாமல் இருக்க மாவட்ட நிர்வாகம் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
இது நமக்கு வந்து ரிப்போர்ட் பண்ண விஷயம், இதெல்லாம் ரெகுலேட் பண்ணப்படாத நிறைய விபத்துகள் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கிறது.
விடப்பெரிது தமிழ்நாடு கேரளா எல்லை என் எச் எழுநூற்று நாற்பத்து நான்கு நெடுஞ்சாலையில் கனிமவளங்களை ஏற்றிச் செல்லும் கனரக லாரிகளை கட்டுப்படுத்தி, பக்தர்களின் வாகனங்கள் அதிக அளவில் பயணிக்கும் பீக் அவர்ஸ் நேரங்களில் கனரக லாரிகளை அனுமதிக்காமல் இருக்க வேண்டும்.
அந்த பாதையில் வந்து எப்பவுமே டிராஃபிக் இருக்குது. அதனால இந்த இந்த டிராஃபிக் ப்ராப்ளத்தை தீர்த்து வச்சு அங்கே அங்கே பெருவாரியாக போகிற டிப்பர் லாரிகளை கண்ட்ரோல் பண்ணி அதோட மூவ்மெண்ட்டை ரெகுலேட் பண்ணி பக்தர்களோட சேஃப்டியை பாதுகாக்கணும்.
விடப்பெரிது மேலும் சாலையோரங்களில் கனரக வாகனங்கள் நிறுத்தப்படுவதை தடை செய்ய வேண்டும். தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும்.
அவங்களோட நியாயமாக அவங்க நல்ல முறையில் அங்கே கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்ட்ட இன்னைக்கு வந்து கோரிக்கை கொடுத்துருக்குறோம்.
விடப்பெரிது எஸ் பெண்ட் பகுதியில் போக்குவரத்து நிலையை நேரடியாக காண்பிக்கும் வசதிகளை லைவ் வியூ ஏற்படுத்தவும் வேண்டும். இதன் மூலம் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் பயணத்தை முன்னதாக திட்டமிட இயலும்.
குறிப்பாக இந்த கனிம வளம் ஏற்றி போகிற கனரக டிப்பர் லாரிகளை அட்லீஸ்ட் இந்த ரெண்டு மாதத்துக்கு நம்மளும் தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இவங்களை வந்து நிறுத்தணும், ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமே போன வருடமே நடந்தது.
விடப்பெரிது மேலும் அவசரகால தேவைகளுக்காக மருத்துவ குழு மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும். மேற்படி சபரிமலை புனித பயணம் மேற்கொள்ளும் கோடானு கோடி பக்தர்களின் பாதுகாப்பான பயணத்தை உடனடியாக உறுதி செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக் கொள்கிறேன்.
இதுவரைக்கும் ஆக்ஷன் எதுவும் இல்லை. அட்லீஸ்ட் அதை கூட பண்ண முடியலைனாலும் அடுத்த ரெண்டு மாதத்துக்காவது ஏகப்பட்ட கோடிக்கணக்கான பக்தர்கள் போயிட்டு வர நேரத்தில் டிப்பர் லாரிகளை நிறுத்தி இல்லை அதை ரெகுலேட் பண்ணி டிராஃபிக் நடக்குது வந்து மக்களுக்கு சொல்லி ஒரு டிராஃபிக்.
இவ்வாறு ஆனந்தன் அய்யாசாமி தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். ஆட்சியரிடம் மனு கொடுக்கும் நிகழ்வில் பாஜக நிர்வாகிகள் சண்முகராஜ், சங்கர் நாராயணன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.